ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். இப்போ வள்ளுவர் பெருமான் பொறை உடைமை என்ற அதிகாரத்தை சொல்லியிருக்கிறார். யாருடைய தயவால் இதை தாங்கும் சக்தி என்று கேட்டால் அறிவுரை சொல்லுகிறார். வள்ளுவர் பெருமான் அறிவுரை சொல்லுகிறார், இப்படி இருக்க வேண்டும், இப்படி இருந்தால் நல்லதுன்னு சொல்றார். இதை யார் எப்படியா கடைபிடிக்க முடியும்? கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தால் ஜென்மத்தை கடைத்திட்டலாம், இல்லை என்றால் குறுகிய ஆயுளாக போய்விடும், பல பிரச்சனை வரும்னு சொல்வார். நமது பாஷையிலே பேசக்கூடியவன் வள்ளுவன். நமது பாஷை இப்போ நம்ம பார்க்குறோம், ஒரு சொர அவரைக்கொடை, பீக்கங்காய், பீக்கங்கொடி, இப்போ சொரக்காய், ஏதோ பூசணிக்காய் பரங்கிக்காய் விதைக்க வேணுமென்றால் ஒரு 2 அடிக்கு 1 அடி 1.5 அடி நோண்டுவோம், தோண்டுவோம். சுற்றிலும் கரை கட்டி விட்டு அதுக்குள்ளே அந்த விதையை நடுவோம். சொரக்காய் விதை, அப்போ அவரைக்காய் விதையை போடுவோம். அதையும் நம்ம பார்த்துருக்கிறோம். அடுத்து ஒரு வீட்டுக்கு அஸ்திவாரம் போடும்போது 2 அடி 3 அடி, அது ஏற்ற இடத்துக்கு ஏற்றவாறு 3 அடி 4 அடியோடு தோண்டுவார்கள். அதையும் நம்ம பார்த்துருக்கிறோம். கேணியை வெட்டுவார்கள். 10 அடி 15 அடி 20 அடி 50 அடி 100 அடியோடு கேணி வெட்டுவார்கள். அதையும் பார்த்துருக்கிறோம். ஆகவே ஒரு மேடை பள்ளமாக்குவதற்கு பள்ளை மேடமாக்க, இப்போ ஒரு மேடு இருக்குது, அதை வெட்டு பள்ளத்தில் போடுவாங்க. இதையும் பார்த்துருக்கேன். இந்த பாஷையிலேயே பேசுவான் வள்ளுவன். நமது பாஷையிலே பேசக்கூடியவன் ஆசான். அவன் சொல்லுவான் முதல் பாடலில், அகழ்வாரை தாங்கு நிலம் போலன்னா. நான் முழு பாடலுக்கு விளக்க சொல்லவில்லை, ஒரு பாடலுக்கு மட்டும். அகழ்வாரை தாங்கு நிலம் போல், அகழ்தல் தோண்டுதல்னு அர்த்தம். தம்மை விட்டு குழி நோண்டும் போது குழி தோண்டுகிறவனையும் தாங்கிக்கும், கீழே விழாமல் தாங்கிக்கும். அப்போ அகழ்வாரை தாங்கு நிலம் போல் நமது பாஷையில் பேசுகிறான். வெட்டுகின்றவனையும் கீழே விழாமல் தாங்குகின்ற நிலம் போல், அகழ்வாரை தாங்கு நிலம் போல். தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைன்னா, தம்மை இகழ்தல், மனசு புண்படும்படி பேசுகிறவனை பொறுத்து கொள்ள வேணும்னா. இது சின்ன விஷயமா? இது பொறுத்து கொள்ளனா அவ்வளோ விஷயமா? கோபம் வருது இல்லையா? தன்மான உணர்ச்சி இருக்கு இல்லையா? கோபத்தை விட தன்மான உணர்ச்சி. பல பேர்த்துக்கு மத்தியில் நம்ம இடறி பேசிவிட்டான், பல பேர்த்துக்கு மத்தியில் பேசினான். பேசினா என்ன என்ன பல பேர் என்ன எல்லாம் கடவுளா பேசிட்டு போகிறான். பல பேர்த்து மத்தியில் பேசினா என்ன மான பிரச்சனை? பல பேர்த்து மத்தியில் என்ன செய்கிறான்? பொறுத்துக்கிட்டா என்ன மற்ற பேர் என்ன நம்மளை என்ன சொல்லுவாங்க? இப்போ இவ்வளோ இடறி பேசினான், அவமானகரமாக பேசினான், பொறுத்துக்கிட்டானே புண்ணியவான், இவனல்லவோ உயர்ந்தவன் அப்படிதான் சொல்லுவாங்க. தவிர பழைய விதத்தில் இகழ்ந்து பேசினால் மான பிரச்சனை.
இந்த பக்குவம் எப்போ வரும்னா, அது ஒன்று வள்ளுவன் ஆசி இருக்க வேண்டும், அல்லது திருமலை தேவன் ஆசி இருக்க வேண்டும், அல்லது சுப்பிரமணியர் ஆசி இருக்க வேண்டும். யார் மற்ற எதை நினச்சிட்டு போகிறான், நம்ம பொறுத்துக்கிட்டோம். இந்த மற்றவன் ஏதாவது நினைப்ப நம்மளை அவமானமாக பேசிட்டான். இந்த தன்மான உணர்ச்சி பிறவிக்கு காரணமாக இருக்கு. மானாவி மான விட்டு தானாகி நிற்பவருக்கு தோணுனார் நந்தனார். இந்த மான உணர்ச்சி அவசியமாக நமக்கு எழுதி பேசிட்டு போகிறான். இகழ்வார் பொறுத்தல் தலை.